இப்போ நம்ம செட்டப் விசார்ட் பத்தி பார்க்க போறோம். செட்டப் விசார்ட்ல நம்ம என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிருக்கோம், எவ்வளவு பர்சன்டேஜ் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாமே நமக்கு இங்க ஷோ ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டு டொமைன் செட்டப். டொமைன் செட்டப்ல நம்ம வந்துட்டு இப்போ டொமைன் வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணி எல்லாமே ப்ராசஸ் பண்ணியிருந்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஷோ ஆகும். அடுத்தது வெப்சைட்டோட செட்டப். பேசிக் வெப்சைட் கஸ்டமைசேஷன்ஸ் எல்லாமே நம்ம இங்கே வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதாவது தீம் வந்துட்டு செலக்ட் பண்ணுறது, பேனர்ஸ் வந்துட்டு செட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வெப்சைட் வந்துட்டு லைவ் பண்ணுறது, மற்ற பேஜஸோட கஸ்டமைசேஷன்ஸ் எல்லாமே இங்கே வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம் அப்படின்னம்னா அதோட பர்சன்டேஜ் வந்துட்டு நமக்கு இங்கே ஷோ ஆகும். அடுத்தது கேட்லாகோட செட்டப். நம்ம ஓன் ப்ராடக்டோட category item and sub items வந்துட்டு கிரியேட் பண்ணியிருந்து ஓன் ப்ராடக்ட் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதோட பர்சன்டேஜ் வந்துட்டு இங்கே ஷோ ஆகும். அதே மாதிரி எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நமக்கு இங்கே ஷோ ஆகும். Next menu mapping. Menu mapping and stock reports வந்துட்டு நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்துட்டு நமக்கு இங்கே ஷோ ஆகும். அடுத்தது வெப் அனாலிட்டிக்ஸ். நம்மளோட தேர்ட் பார்ட்டி இன்டெகிரேஷன்ஸ் எல்லாமே நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ இன்டெகிரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது இங்கே நமக்கு தெரியும். நெக்ஸ்ட் பேமெண்ட் கேட்வேஸ். அதாவது நம்ம டூ பேமெண்ட் கேட்வேஸ் வந்துட்டு இருக்கு. நம்ம எந்த பேமெண்ட் கேட்வேஸ் வந்துட்டு நம்ம இன்டெகிரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பொறுத்து இங்கே பர்சன்டேஜ் வந்துட்டு நமக்கு ஷோ ஆகும். Next promotions. Promo codes, price rules and privilege கார்ட்ஸ்லாம் நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ கவுண்ட்ஸ் வந்துட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்துட்டு நமக்கு இங்கே ஷோ ஆகும். அடுத்தது சேவிங் ஸ்கீம். சேவிங் ஸ்கீம்ல நம்ம எவ்வளோ ஸ்கீம்ஸ் வந்துட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது நமக்கு இங்கே தெரியும். Next customer groups. இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே நமக்கு இங்கே செட்டப் விசார்ட்ல வந்துட்டு ஷோ ஆகும். எவ்வளோ பர்சன்டேஜ் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ கவுண்ட்ஸ் வந்துட்டு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம இங்கே வியூ பண்ணி பார்த்துக்க முடியும்.